பரவாயில்லையே, எவ்வளோ பேருக்கு காது குத்திருக்கேன், இந்த மாதிரி அழாம யாருமே இருந்ததில்ல. இந்த பாப்பா சம்மத்தா எப்படி அழாம இருக்கு? பரவாயில்ல பரவாயில்ல, நான் கூட அழுகுமோ என்னமோ நினைச்சேன்.
அதெல்லாம் என் பேத்தி நல்லா உட்காந்துருப்பா, அழகெல்லாம் மாட்டா.
அட ஆமாம்மா, அது பாட்டுக்கு நல்லா இருக்கு. தோடு அழகா இருக்கு, நல்ல தோடா இருக்கே.
நான் தான் என் பேத்திக்கு பார்த்து பார்த்து வாங்கினேன், வேற யார் வாங்குறா? பேசு பேசு, உன்னால முடிஞ்சது என்ன பேசணுமோ பேசு, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
அருவி, காது குத்தியாச்சு, கிளம்பலாமா?
ம் ஆமாங்க, கிளம்பலாம்.
சரி அப்போ அஞ்சலி, நாங்க போயிட்டு வரோம்.
என்னண்ணே காது குத்துன நிமிஷத்திலே ஓடணும்னே இருந்தீங்களா? குத்துன கொஞ்ச நேரத்துல நாங்கள் போறோம் போறோம்னு என்னண்ணே பேச்சு இது? இருங்க, சாப்பிடுங்க, இருந்துட்டு சாயங்காலமா கூட போகக்கூடாதா? குழந்தையும் விட்டுட்டு வந்துட்டீங்க, இதுக்காக தான் விட்டு வந்தீங்களோ? குழந்தை சறுக்க வச்சு நம்ம போயிடலாம் அப்படின்னு குழந்தையும் சேர்த்து விட்டுட்டு வந்திருக்கீங்க, அப்படிதானே?
நீ ஏன் அப்படி நினச்சிக்கிட்டா நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது அஞ்சலி. அதுக்காகலாம் நாங்கள் விட்டுட்டு வரல, சரியா? நாங்கள் கிளம்புறோம்.
அதுக்கு மேலே உங்கள் விருப்பம், இருக்கணும்னு தோணுச்சுன்னா இருங்க, இல்லைன்னா கிளம்புங்க. பிள்ளையை விட்டுட்டு வந்துட்டோம், பிள்ளை அழுகுன்னு கூட சொல்லுவீங்க, உங்கள் விருப்பம். தயவு செஞ்சு சாப்பிட்டுட்டு போங்க, சாப்பிடாமலாம் போயிடாதீங்க.
சரி, அப்புறம் நானும் எதுக்கு இருந்துக்கிட்டு கிளம்பலாமே.
அம்மா, அந்த நகையை அண்ணனை போட்டு விட சொல்லு. வேணாம் வேணாம், ஏன் புருஷன் இதுக்கு அந்த நகையை போட்டு விடணும்? ஒன்றும் அவசியம். அத்தி அடி திமிரு பிடிச்சவள, எதுக்கு நீ அவனை போட சொல்கிற? ஏன் நான் இல்லையா? ஏன் நான் போட்டு விட மாட்டேனா உன் மகளுக்கு? அதெல்லாம் நான் போட்டு விட்றேன், உன் வேலையை பாரு.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம்.
உன் புருஷன் எங்கடி போகுது விறு விறு விறுன்னு? தெரியலக்கா, இருங்க இருங்க ஒரு நிமிஷம்னு ஓடுறாரு. எங்கே போறாருன்னு என்னன்னு தெரியலையே. எனக்கு தெரியாதா எங்கே போகுது என்னன்னு? உடனே எங்கே போகல என்னன்னு தெரியலைங்கிற. எப்படி தாண்டி இப்படியெல்லாம் நடிப்பிய? அப்பா சொல்லாம கொள்ளாம ஆளுக்கு முன்னாடி இங்கே வந்து நிற்கிறீல்ல எல்லாரும் குடும்பமா, விவரம் தாண்டி எல்லாரும். நான் தான் சரியான கிறுக்கி போல, எதுவும் தெரியாம எல்லாரையும் நம்பிக்கிட்டு திரியிறேன்.
சரி, அப்ப பின்ன நான் கிளம்பவா ரச்சனை?
ஆ ஐயரே சாமி, ஆ என் வீட்டுக்காரர் அங்கே நிற்கிறாரு, அங்கே போறீங்களா?
அப்படிங்களா? சரி, அப்ப கிளம்புறேன். இந்த மாமனால முடிஞ்சது சாமி, ஒரு 3 பவுனு நெக்லஸ் எடுக்க முடிஞ்சிச்சு. மாமா எடுத்துட்டு வந்தேன். அஞ்சலி நல்லா இருக்காம்மா? என்னால முடிஞ்சது இவ்வளவுதாம்மா. ஒரு 3 பவுன் நெக்லஸ்ஸு அதான் எடுத்துக்கிட்டு வந்தேன். நல்லா இருக்கா டிசைனு? உங்க அண்ணி தான் பார்த்து செலக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தா, அதான் செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்தோம். நல்லா இருக்குதானம்மா? பிடிச்சிருக்கா?
இது யாரு, மயில் பயலா? தீ மயில் பையன் 3 பவுன் எடுத்தாந்தானா? நல்லா இருக்குனே. நல்லா இல்லைன்னு யாருனே சொல்லுவா? நீ சும்மா வந்தாலே எனக்கு போதும்னே. நீ எடுத்துட்டு வரலன்னா நான் வருத்தப்படவே மாட்டேன்னே, கவலையும் பட மாட்டேன். நீ நல்லா இருந்தா போதும் தானே நான் நினைப்பேன். நல்லா இருக்குனே. அட இது என்ன கூத்தா இருக்கு? இது எங்கிட்ட இருந்து வந்துச்சு 3 பவுனு? ஏண்டி மல்லிகா, ஏதடி 3 பவுனு போடுறேன் உன் புருஷன்? ஆத்தாடி ஆத்தா, எல்லாம் விவரமாக தான் பொழைக்கிறிய போல. இதில் கிறுக்கு நாங்கள் தானா? சரியா போச்சு. ஏன்க்கா அப்படியெல்லாம் பேசுறியா? அவர் போடணும்னு ஆசைப்பட்டார் அவர் தங்கச்சி பிள்ளைக்கு, அதனால தாக்கா அவர் போடுறாரு.
மயிலு, நீ ஐயா?
நீ ஏன் எடுத்துட்டு வந்தா? ஆமாண்ணே, நான் தான் எடுத்துட்டு வந்தேன். பரவாயில்லையே. ஏனே நல்லா இருக்குல்ல? இல்லையா, பரநாள் நம்ப முடியல. பாத்தியாடி, ஒரு வார்த்தை நம்ம கிட்ட சொல்லல, நகையெல்லாம் எடுத்திருக்காங்கடி. என்னடி நடக்குது இங்க? ஆத்தாடி, நகையெல்லாம் எடுக்கிற அளவுக்கு எப்படி இவங்கள்ட்ட பணம் ஏதுடி? நம்ம உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லும் இந்த மல்லிகா அண்ணி, நகை எடுத்த விஷயம் மட்டும் சொல்லவே இல்லை பத்தியா? அதுவும் ஆளுக்கு முன்னாடி கிளம்புனாங்கடி. நம்ம சும்மா வெறுமனையா கையை வீசிட்டு எடுத்த தோட கூட கொண்டுட்டு வரல. அவங்கள பத்திய விவரமா 3 பவுன் நெக்லஸ் எடுத்தாந்து போட்டு விட்டுருக்குறாங்க. ஆத்தி, இப்ப விவரமா பிழைக்கிறது இவங்களா நம்மளா? பாத்தியாடி அருவி?
என்னாலே தாங்க நம்ப முடியல. இவ்வளோ நாளாக மல்லிகாக்கா நம்மக்கிட்ட நடிக்குதுங்க. மல்லிகாக்கா சத்தியமாக உண்மையாகவே நம்மக்கிட்ட கிடையாதுங்க. அவ்வளவும் நம்மக்கிட்ட நடிப்பு தான் நடிச்சிட்டு இருக்கும் போல். அது எல்லாத்தையுமே நான் நம்பிட்டு இருக்கேன் பாரு. என்ன சொல்லணுங்க? கடவுளே. சரி சரி விடுங்க, எடுத்தா எடுத்துட்டு போட்டோம், என்ன செய்கிறது? அவங்களால முடியுது, அவங்க எடுக்கிறாங்க, அவ்வளோதான் விடுங்க. ஆனால் மல்லிகாக்கா அப்படி பண்ணுன்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்க. வர்றதையும் ஒரு வார்த்தை நம்மக்கிட்ட சொல்லலை, இந்த மாதிரி நகை எடுத்துருக்கதையும் ஒரு வார்த்தை நம்மக்கிட்ட சொல்லலை பாருங்களேன். மயிலே, நீ ஏன் எடுத்த? உன் தங்கச்சி மவளுக்கு நல்லா இருக்கியா டிசைனு? நெக்லஸ் எத்தனை பவுனு? இப்போ மட்டும் பல்ல ஈன்ட்டு பேசுமே கேளவி. இதுக்கெல்லாம் நகை கொண்டு வந்தால் நல்லா பேசும், இல்லைன்னா நம்மளை ஓரம் கட்டி ஒதுக்கி தள்ளும். ஏம்மா எல்லாரும் ஃபோட்டோவுக்கு பாருங்க, ஃபோட்டோ எடுக்கட்டும். அண்ணே நீ நகையை பிடிச்ச மாதிரி உட்காரு. பெரியண்ணே நீயும் இந்த பக்கம் இப்படி நகையை பிடிச்சிட்டு உட்காரு, இல்லைன்னா இந்த நகையை போட்டு விடு. அம்மா நீ எடுத்ததை குடுமா, எடுத்து அண்ணங்கிட்ட. இல்லை இல்லை, என் புருஷன் அதெல்லாம் ஒன்றும் போட வேணாம், நாங்களா எடுத்துகிட்டு வந்தோம் அந்த நகை, நாங்கள் போடுறதுக்கு ஒன்றும் தேவையில்ல, அவர் அதுவே போட்டுக்கிறோம். வேண்டா விடு, போடாட்டி போட்டோம், நான் போட்டுக்கிறேன் அப்புறம்.
இருக்கட்டும், போட்டோக்கு பாருங்க எல்லாம்.
ஆமாம், ஃபோட்டோ ஒன்று தான் இப்போ குறைச்சல். ஏங்க எந்திரிச்சு வாங்க, வந்தாச்சு பார்த்தாச்சு, அப்புறம் கிளம்ப வேண்டியதானே.
ஏன் நீ இருங்க.
நீங்களாம் விவரமாக தான்ப்பா பொழைச்சிக்குவிய, விவரமாக தான் பொழைச்சிக்குவிய. ஒரு வார்த்தை வாரது போகிறது சொல்லலை, நகை எடுத்தது சொல்லலை, ஒரு விஷயம் சொல்லலை. உன் பொண்டாட்டி பாரு அமுக்கடி மாதிரி நிற்கிறா. ஏன் அம்மா ஊமை ஊரை கிடக்கும் பெருச்சாலி பேரை கிடக்குறங்க சும்மாவா சொன்னாவ? ஊமை மாதிரியே இருக்கிறாம்மா, ஊமை மாதிரி இருந்து விஷயத்தெல்லாம் நடத்துகிறா. 3 பவுன் எடுத்துருக்கிறிய, 3 பவுன் 3 லட்சத்துக்கு மேலே விற்கிது. உங்ககிட்ட ஏது காசு 3 பவுன் எடுக்கிறதுக்கு? அதானே எனக்கு விவரம் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. 3 பவுன் எடுக்கிறதுக்கு உங்ககிட்ட ஏது காசுன்னு நான் கேட்குறேன்.
அண்ணி ஏன் நீ இப்ப போய் அதை பத்தி பேசிக்கிட்டு? ஏதோ யாரு எடுத்துட்டு வரல, நான் எடுத்துட்டு வந்திருக்கேன்ல, அதை நினைச்சு பெருமைப்படுங்க அண்ணி. சும்மா எதுக்கு இப்ப 3 பவுன் அது இதுன்னு அதை பத்தி எதுக்கு பேசிக்கிட்டு சும்மா அந்த நேரத்துல விடுங்க.
எல்லாரும் சாப்பிட்டுட்டு தான் போகணும். பெரியண்ணே சின்னண்ணே நடண்ணே வாங்க, அண்ணிகளா வாங்க, சாப்பாடு பந்திக்கு போவோம். எல்லாத்துக்கும் தரமாக வைக்க சொல்கிறேன். நல்ல கறி கிரியும் சாப்பிட்டுட்டு, வெள்ளாட்டு கறி தான் இங்கே, வெள்ளாட்டு கறி, கோழிக்கறி, மீன் எல்லாமே மீன் வறுவல் செஞ்சுருக்குறோம். எல்லாம் தரமாக சாப்பிட்டுட்டு தான் போகணும். பிள்ளைகளுக்கு வீட்டுக்கு கொஞ்சம் எடுத்துக்கிட்டு போகணும். வாங்க எல்லாரும் வாங்க.
இல்லை இல்லை, எங்களுக்கு வேணாம். குழந்தைய விட்டுட்டு வந்துட்டேன். குழந்தை அலறானான்னு தெரில. பரவாயில்ல, சாப்பாடு வேணாம், ஒன்றும் வேணாம். ஏங்க வாங்க போவோம்.
அஞ்சலி சாப்பிட சொல்லுது, நீ ஏன் வேணாங்கிற?
போகும்போது என்னை கடையில் வாங்கி கொடுங்க. இங்கே சாப்பிட்றதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை. வெறுங்கையை வீசிட்டு இங்கே வந்து சாப்பிட்டு போகிறது நல்லா இருக்காது. வந்தன்ற பேருக்கு வந்தாச்சு. போகும்போது கடையில் பிரியாணி சாப்பிட்டுட்டு போகலாம். வாங்க கிளம்புவோமா? சொல்லிட்டு கிளம்புங்க.
அருவி, அப்புறம் நாலு பின்ன கோச்சுக்காதா? ஆ, சாப்பிடாம போகிறோம், ஏதாவது நினச்சிக்கிறோம்ல, கோச்சுக்கிறோம்ல. என்ன நீ இருவே, சாப்பிட்டுட்டு போகலாம்.
நான் வேணா பஸ் ஏறி போகவா? இருந்து சாவகாசமாக சாப்பிட்டுட்டு வரீங்களா?
சரி சரி சரி, கோவப்படாத. ஆ அஞ்சலி, நாங்கள் கிளம்புறோம்.
இவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டீங்கல்ல. கிளம்புறேன் கிளம்புறேன்ட்டு தானே இருப்பீங்க. என்னமோ பண்ணுங்க.
கிருஷ்ணா, ஏன்டா அப்ப கிளம்புற கிளம்புறேன்னே இருக்க? இருடா, எல்லாரும் இந்த நல்லா நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு பிறகு இந்த சாப்பாடெல்லாம் நல்ல திறமா சாப்பிட்டுட்டு கிளம்புவோம்டா. சூப்பர் சாப்பாடு போலாங்கிட்டு எல்லா ஆளுகளும் சொல்றாங்க, சாப்பாடு சூப்பரா இருக்கு சூப்பரா இருக்குன்னு. சாப்பிட்டுட்டு ஒரு இதா கிளம்புவோமே. என்ன நீ கிளம்புறேன் கிளம்புறேன்ட்டே இருக்க? வேணாம் வேணாம், ஒன்றும் உங்க கரிசனம். நாங்கள் கிளம்புறோம். நாங்கள் போகிற வழியில கூட கடையில் சாப்பிட்டுக்குருவோம்.
கடையிலையா? கடையில் சாப்பிட்டு போறீங்களா? உங்களுக்கு என்னப்பா, நீங்கள் கடையில் சாப்பிடுவியே? இங்கே சாப்பிட்டு போக சொல்கிறா கெஞ்சுறா தங்கச்சிக்காரி. ஒரு வாய் அள்ளி போட்டு சாப்பிடுவோன்னு இருப்பில்ல, கடையில் போய் சாப்பிட்றான் நம்மள கடையில். இவர் சாப்பிடுவார், நமக்கு என்ன வந்துச்சு?
ஆ, தேவையில்லாம பேசாத சரியா? அருவி, நீ கிளம்பு. என்ன நீ எப்படி போறேன்? சரி எந்திரிங்கண்ணே, நம்ம போய் சாப்பிடுவோம்.
ஏங்க வாங்க கிளம்புவோம். பெரிய நீ அண்ணன்னா கிருஷ்ண அண்ணனா இப்படி போகுது அப்படின்னா நீங்களுமா சொல்கிறத கேளுங்க. எல்லாரும் இப்படி கோச்சு கோச்சிட்டு போனால் என்ன அர்த்தம்? சொல்கிறத கேளுங்க பெரியண்ணி. நீங்களும் சாப்பிட்டுட்டு தான் போகணும். ஏன் இப்படி எல்லாரும் போகிறதுல இருக்கீங்க? எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க? நின்று நிதானமாக சாப்பிட்டு போகிறோமா. வந்தவங்க நீங்கள் சாப்பிடாம போனீங்கன்னா எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். போதும்மா போதும், உன் நடிப்பை நிறுத்து. என்ன அந்த கிருஷ்ணன் பையன் ஒன்றுக்கு இல்லாமல் அதை இதையும் பேசி தான் அவன் இப்போ கோச்சிட்டு போகிறான். எங்ககிட்ட நடிக்கிறியாக்கு நீ? போதும் போதும், உன் நடிப்பை நிறுத்து. இந்த அதான் உங்கள் நாடாண்ணே உங்கள் நாடாண்ணி எல்லாம் இருக்காங்களே உங்கள் அம்மா எல்லாம், அவங்களுக்கு பார்த்து சாப்பாடை போட்டு அனுப்பி விடு. எதுக்காக நீ இப்படி பேசுகிறீங்க?
ஏய் முல்ல, இருடி, சாப்பிட்டுட்டு போவான். ஒருதா பசி தாங்க முடியல, இப்போதான் போறதுலே இருக்கா. இருன்னா இருவே, ஒரு வாய் அள்ளி போட்டு வரேன். புள்ள கோச்சுக்கிறாது, பாவம் சங்கடப்படுது இல்ல என் தங்கச்சி.
உனக்குலாம் அறிவே இருக்காதியா? அள்ளி தின்னுட்டு வா, நான் போய் உட்காந்துருக்குறேன். எனக்கெல்லாம் பிடிக்கல, சாப்பிட்றதுக்கு இஷ்டம் இல்லை. சாப்பிட்டா சாப்பிட்டு, சாப்பிடலன்னா போ. டக்குன்னு கிளம்பி வா, நான் அங்கே உட்காந்துருக்கேன்.
மயிலு, நான் போய் சாப்பிட்டு கிளம்புறேன்டா. இந்தா உங்க அன்னிக்காரி போயிட்டா, அவ சாப்பிட்றாளா என்னன்றாலும் தெரியல. சரி, ஒத்த காலில் நிற்கிறா, நான் கிளம்புறேன், நீ சாப்பிட்டு பார்த்து நிறுத்திட்டு வாடா. ஆ ஆ, சரிண்ணே. இவ்வளோ தூரம் சொல்லி கிருஷ்ணா ஓடி போயிட்டா நீங்களும் ஓடுறீங்களாக்கும். என்ன பண்றது, கட்டினதெல்லாம் அப்படி இருந்தா அப்புறம் நம்ம நிலமை அப்படித்தேன். ஒன்னாலாம் ஒத்துமையெல்லாம் இருக்கணும்னு நினைக்கவே முடியாது போல. கட்டினவளுக்கு ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு திசையில இருந்தா நம்ம என்னடா பண்ண முடியும்? சரி ஏம்மா, நான் கிளம்புறேன், பார்த்துட்டு வாங்க.
சோறு தின்னுட்டு போகிறதுக்கு அப்படியே பொண்டாட்டி காரியெல்லாம் இப்படி ஒரு ஆளுவ. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? போங்க போங்க, உன் தங்கச்சியும் அப்புறம் சாப்பிடாம தான் வருவா உங்க கூட தேவையில்லை.
ஏம்மா, என்னால் முடிஞ்சது அண்ணா 3 பவுன் போட்டுட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல. ஆ, தப்பாக எடுத்துக்காத, என்னடா நம்ம அண்ணன் இவ்வளோ கம்மியாக போட்டிருக்குன்னு. என்னால் முடிஞ்சதை செஞ்சிருக்கேம்மா. உங்கள் அண்ணி தான் எடுத்தாகணும்னு ஒத்த காலில் நின்னா, அதான் செஞ்சாச்சு. எல்லாருக்கும் என்ன தெரியுமா கோவம்?
ஆமாங்க, எல்லாருக்கும் என்ன தெரியுமா கோவம்? நாமளும் இப்படியெல்லாம் எடுத்துட்டோமேன்னு தான் அவ்வளோ கோவப்பட்டுட்டு எல்லாம் இருக்காங்க தெரியுமா? அதனால தான் ஒவ்வொருத்தவங்களும் இப்படி கோவப்பட்டுட்டு ஓடுறது. ஆனால் எல்லாத்துக்கும் எல்லாரும் சொல்லாமல் கொள்ளாமல் வந்தாங்க. எல்லாம் ஓடுறதை பற்றி நம்ம நகை போட்டுட்டோன்னு ஏன் தான் இப்படி கடுப்படிக்கிறாங்களோ தெரியல.
சரி விடு மல்லிகா, எல்லாத்துக்கும் ஒரு காலம் வரும்ல. ஆ, அப்போ பார்த்துக்கலாம். நமக்கு தோணுச்சு எடுத்துட்டு வந்தோம், போட்டாச்சு. பிள்ளைக்கு அழகு போல இருக்கு, நல்லா இருக்கு. அவங்களும் எடுத்துட்டு வந்திருந்து போட்டிருந்தா கூட பரவாயில்ல. ஒருத்தரும் எடுக்கல. பெரிய நகையை எடுத்துச்சு, ஆனால் கொண்டுட்டு வரல. முள்ளெண்ணி கொண்டு வர விட்டுருக்காது. அதான் தெரிஞ்ச விஷயம்.
மயிலு, சத்தியமாக சொல்கிறேன்டா, உன் தங்கச்சிக்கு நீ இப்படியெல்லாம் வந்து செய்வேன்னு நினச்சி கூட பார்க்கலடா. உண்மையாகவே இவ்வளவுக்கு இந்தளவுக்கு செஞ்சுட்டு போறியேப்பா, இதுவே பெரிய விஷயம். உன்னால் 3 பவுனுங்கிறதே அவ்வளோ கஷ்டம். அப்படி உள்ள கஷ்டத்துலேயும் உன் தங்கச்சிக்காக இவ்வளோ பண்ணணும் செய்யணுன்ட்டு செய்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? நான் உன்னை பாராட்டுறையா. இந்த உன் பெரியவன் எடுத்து கொண்டாந்து வீட்டில் வச்சுருக்கேன், அதை கொண்டு வந்து போட விட மாட்டாளுக அவளுக. அப்படிப்பட்ட இடத்துல ஆனால் நீயும் உன் பொண்டாட்டியும் இப்படி கொண்டாந்து போடுறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குடா மயிலு. ரொம்பவும் சந்தோஷமாகவும் இருக்குடா மயிலு.
சரி விடுமா, இது என்ன இது? என் தங்கச்சிக்கு நான் நல்லா இருந்தேன் அப்படின்னா இதை விட நிறையவே செய்வேம்மா, கவலையே படாத. நான் இருக்கேன் அந்த பிள்ளைக்கு. யார் செஞ்சா என்ன செய்யாட்டி என்ன, நல்லா இருக்கணும்னு மட்டும் வேண்டிக்கோ, அது போதும். நம்ம மயன் நாசமாக போயிடணும்லாம் சாவம் விட்டு தொலைஞ்சிடாத. நல்லா இருக்கணும் அப்படின்னு மட்டும் நினை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை விட நல்லாவே சிறப்பாக இன்னும் அந்த பிள்ளை வயசுக்கு வர்றப்ப செஞ்சு விட்ருவோம்.
ஏய் போடி, அண்ணனை கூட்டிகிட்டு போய் அவனுக்கு நல்லபடியாக சாப்பாடு பார்த்து நிதானமாக வச்சு விடு. வச்சு வீட்டுக்கு டிப்பனில் கட்டி விடு. அவள் பிள்ளைகளுக்கு கொண்டுட்டு போட்டோம். ஏன்னா கண்டிப்பாம்மா, என் அண்ணனை நினச்சா எனக்கு அவ்வளோ பெருமையாக இருக்குது. அண்ணே வாண்ணே, வாங்க அண்ணி, வாங்க அண்ணி, அண்ணே வாண்ணே, வாங்க, ரெண்டு பேரும் வாங்க, சாப்பிடுங்க வாங்க.